ஏழை போய தப்பு நான் சோல்டிங்.
போடாண்டா, போக சொல்லிடு, நான் போயிடுறேன். அதுக்காக இப்ப நிக்க வச்சுட்டு பழி வாங்காதடா ராதா. கால்ட்டு எத்துறியா, மண்டையை பிடிச்சி அடிக்கிறியா, நீ ஒரு வார்த்தையாவது கேட்குறியா?
என்னங்க கேட்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
மாங்குயிலே பூங்குயிலே தேவி மாலையிட தேடி வரும் நாள் என்ன நாள்.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. முத்து முத்து
நாங்க பாடிக்கிட்டு இருக்கும்போது யாரு உன் வாயில வச்சது?
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று உன்னை மாலையிட தேடி வரும் நாளை என்ன நாள்.
புருஷன் வர்றாண்டாங்கிட்ட போன. சேதுபதி கடலுக்குள்ளே செவத்த பிள்ளைய சரகடிச்சு.
சேது பிள்ளை கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரகடிச்சை.
பயிர் மலை நீ உள்ளதானே வருவானே, புழக்கலைன்னா பாருவேன். அவனுக்கு மட்டும் கையா.
அவருக்கு மட்டும் கையை விட்டேன் நான் என்ன சொல்றீங்க?
வந்த வழியே போக பாக்குறியா? என்ன
ஏன் சிரிக்கிறீங்க?
மண்டைய கொண்டு போய் அட லூசு போல.
ஹலோ, உங்க பேர் என்ன? உங்க பேர்?
என் பேரு குஞ்சுமணி.
Kunjumani. Mister Kunjumani,
மணியை எடுத்துட்டு கூப்பிடு.
குஞ்சு
mister Kunjumani,
குஞ்சு
சேதுபதி கடலுக்குள்ள.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய கரகடிச்சை.
mister Mani, mister Kunjumani, mister Kunjumani. ஆள் மாறிடுச்சு குஞ்சுமணி.
இப்ப நான் ஆடுற ஆட்டத்தை நீ ஆடணும். அந்த கடலை கொள்ளே ஏ ஓரத்தில ஏ கடலை கொள்ளே.
ஏய்
எதுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு செய்யறாங்களே, உட்காந்துட்டே செய்ய வேண்டியதானே?
ஓய் வேணாமா? அத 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 சுச்சுவேஷன் அதான் இன்னைக்கு உன்னை கூட வச்சுருவேன்.
அதான்
நல்லா பிடிச்சி.
நல்லா பிடிச்சிக்கிறோம்.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லி போட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
நான் என்னைக்கு வைக்க மாட்டேன்டா.
நீங்க வச்சுட்டாலும்
இவன் தான் என்னை வைக்கவே விட மாட்டேங்கிறான்.
வைக்கிறேன் வைக்கிறேன்னு தலையில வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு வைக்காம தான் போறீங்கள் ராசாவே.
ஏ ராசாவே.
நான் மொட்டு முண்டை.
ஐயோ
மணி மட்டும்தான் இருக்கு, குஞ்ச காணும்.
அப்புறம் பொம்பளை மட்டும் ஏமா கட்டி பிடிக்கிற உக்காந்தா
மாமா
ஐயோ போச்சே.
ஒண்ணு ஒண்ணு கண்ணு கண்ணு இருந்துச்சு.
ஏன் அழுகிற? ஏன் அழுகிற? வா கண்ணே, கண்ணே வெள்ளையம்மா,
அவனே ஒண்ணுக்கு இருக்க 13 வருஷமா தேடி திர்றேன்.
வெள்ளையம்மா முனியம்மா அவர் வச்சு பேசப்பட்டாரு.
ஏன் அழுகிற? அவன் தலைமை இப்படி மிதிப்பாடுதேன்னு கலட்டி பீரோல வச்சுட்டு.
அப்படியா? அப்ப அது பத்திரமா இருக்கா?
அப்ப அந்த அரிசி முறுக்கு சிங்கின்னா சிங்கிய அவன் உக்காந்த ஆடின அழகா பார்த்தா எட்டுப்பட்டு ஜனம் வண்டி கட்டி வரணும் அந்த கண்ணழகா பார்க்க. முருகா முதல்ல கண்ணே பனைமரத்தில் ஏறி டைமெல்லாம் அடிப்பேன். இப்போ காலு வலச. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வளர்ச்சி கும்மி அடி, ஆறு ஆறு
சிரிச்சா சிக்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடியே.
மாமா மாமா
நாதம் என் சீவனே.
கண்ணு போச்சே, கண்ணு போச்சே, கொட்டை பாக்கும்.
அது எதையும் பார்க்காது, ஏன்னா அதுக்கு ஒட்டு நீர் பாசாகும்.
கொட்டைய பாக்குமா? ஏமா கொட்டாம்பாக்குன்னு சொல்லு படி.
அந்த சாங்க பாருங்க,
கொட்டாம்பாக்கு, கொட்டாம்பாக்கு,
எப்பயும் பாருங்க.
மொட்டை கொண்டு பல்லு.
ஆத்தாடி
அது அப்படி இல்லடா, மொட்டை நாக்கு போல. மொச்ச கோட்டை பல்லழகி
அப்படி போடு.
முத்து முத்து சொல்லழகி.
அத்தி கோழிப்பீல விரல வச்சு வாய்க்குள்ள வச்சுட்டானே.
ஏய் ராதா, இப்பயாவது விரல விடுற.
இங்க வாடா, என்ன கருமத்தடா தொட்டு வந்த? ஓமத்திர வாடா வருதாடா ஒரு மாதிரியா.
என்ன ஒரு மாதிரி பீ வாடை வருது.
நான் வெளியே போயிருந்தேன்.
சீமையில பேரழகி இவ செஞ்சு வச்ச உடல் அழகி. அப்படி போடு. மொத்த கொட்ட பொண்ண அழகி, முத்து முத்து சொல்ல அழகி.
மொச்ச கொண்ட பல்லாழகே முத்த முத்த சொல்லாழகே.
ஏன் அதே மாதிரி செய்யறீங்க?
அண்ணே நான் பார்க்கல, மறுபடியும் வாண்ணே.
வாடா, என் மணி எடுக்க பாக்குற.
ஏங்க குஞ்சுமணி, குஞ்சுமணி
நான் காலை வாங்குறேன், நீ என் மணியை பிடிக்க பாக்குற.
என்னது மணியே?
அதனால ஹலோ சார் போய் சார்பு உப்பு துவர்ப்பு புளிப்பு.
அது எந்த கடல்ல இருக்கு? சாத்து
இவ்வளோ நேரம் நீ பண்ண ஏதோ என் அன்பு உறவுகள் ரசிக்கிறாங்கன்னு உன்னை விட்டே மருதம் பண்ணி காற்ற சத்த அரைஞ்சு விடுவேன். மற்ற பிள்ளைகிட்ட என்ன வேணால் பண்ணுனே, அது
மத்தவங்களே எனக்கு வேணாம்,
நீ தாண்டா எனக்கு வேணும்.
எனக்கு இதுதான் வேணும்.
அப்போ பாதி அருவாமனையில் அறுத்துவோம், சூத்த கொடுமா.
இல்ல ஆமா. டேய், என் தொண்டை புடிச்சிட்டே இல்லடா.
வேணாண்ணே வாடா அண்ணே.
பாஸ், உங்க ரெண்டு பேருக்கு சண்டைன்னா உங்களோட மட்டும் தான் பேசணும்.
டேய், உன்னை நான் பேசல, நீ என் தொண்டையை புடிச்சிட்டு நல்ல ஆம்பளை, நான் புடிக்கிறேன்டா.
எதுக்கு
புடிக்கிறேன்னு உடனே சொன்னானா?
அத்தியா உன் ஆம்சை பார்த்தவொடனே மாம்சு பயப்படுறானே
துணியை பிடிச்சி உருவி விடுவேன்.
நீ.
அத தெரியா வச்சிருக்கு.
சைலண்ட் ப்ளீஸ், எல்லாம் அமைதியா இருங்க.
ஹலோ ஹலோ,
என் பேர் ரகசுடாக்ஸ். 1977. இது பெருங்கொண்ட காடு.
ஜுராசிக் பார்க் கதை.
டேய்,
எய்ட்ஸ் கர்ணா கதகி.
ஏய்,
பெரிய பெரிய
என் பேர் சுமிதா. பான்பராக் புகையிலை போட்டதுனால வாட் படம் போடும்போது இப்படி தானே தேட்டரில் ஓடுறாங்க.
ஜுராசிக் பார்க்குள்ள நுழையிறோம்.
வா பஞ்சி, இவர் தான் டோக்கன் போடுறவரா?
போகவா?
அவனே போக முடியாம தான் இரண்டு போய் கிடக்கேன். ஆ, என் அழகு தேவதையே.
என்ன சத்தம்? திடீர்னு சத்தம் வித்தியாசமா வருது.
உங்க காதல்
ஐயா ஊருக்கார யாரும் விசில் ஊத வேணாம் சொல்லுங்கய்யா.
ஊதாதீங்கப்பா. யாரு
எங்க காதலுக்கு இப்பவே சங்கு ஊதுறீங்க.
அது பண்றதுக்கு உதிர அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
பண்ண வர்றா.
பண்ணுடா.
நான் எத்தனை பொம்பளைய பார்த்துருக்கேன். உங்களுடைய அந்த டைட்ஸ் ஜிம்மிஸ் அண்ட் பெடக்ஸ் லாங் இந்த மாதிரி யாருக்குமே கிடையாது.
ஆமா,
நான் வாழ்ந்தா உங்களோட தான் வாழ்வேன், இல்லைன்னா
மருந்த குடிச்சு செத்துருவியா?
பண்ண வர்றா.
யாரு இப்ப வந்து குடுத்துட்டு பாருங்க ஐயா.
எங்க
பண்ண வேண்டியதான யாரு இப்ப பண்ண வேணாம்ன்றது? அவங்க அங்கிட்டு அவங்க இருக்கா, நான் இவங்க ஊரா இருக்காங்க.
ஏங்க
நீ வாடு புடிச்சிட்டு பண்ணு பண்ணுடா
ஏங்கிறே
அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறேன்.
பண்ணு. யாரு பண்ண விடுறா? பண்ணு போடா. பார்த்தா போட தள்ளிடுவேன்.
ஆத்தா?
ஏன் ப்ரோ எமோஷன் is கட்டரம்பு வெதர்ஸ் லாக்.
பெரிய ஏத்தாத 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்தா இளைஞர் வந்திருக்காங்க. என்ன நினைச்சு வந்திருப்பாங்க? நல்ல தைரியம் இருந்தா வந்திருப்பாங்க. நான் பண்ண போறேன் பண்ண போறேன் பண்ணின விதமே இல்லடா. அடுப்பு வருது.
என்னது
பூரி வாங்கி தரமுன்றியா? ஓடி பேப்பை மகளே, அவன் பாரு எமோஷன் ஆகிட்டான். ஏய் இளஞ்சனையா இருக்கேன், எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியானே?
ஆமா, என்னடா இப்பத்தே லவ் பண்றீங்க, அதை போய் அப்படி கேட்டேன்டா.
இளஞ்சென்னை ஆவா அப்படின்னா என்ன?
நீ எல்லாம் என்னடா பார்த்தா போயிரு, பிறங்க சாத்து போயிருவேன்.
ஆத்தாவா?
யூங்கோ அவ ஆத்தா
அவங்க ஆத்தா வந்துரும், அதே கூட்டு போயிருட்டே.
ஐயோ எங்க ஆத்தா அவருக்கு மாமியா அப்படிலாம் பேசாதீங்க.
மாமியா காமியான்னுக்கிட்டு வாமா.
ரைட் விடு.
அண்ணே பேக் பொசிஷனா ஃப்ரண்டானே? இந்த வண்டி எப்படி ரிவர்ஸ் எடுக்க, இந்த வண்டி எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல ப்ரோ.
நீ ஓட்டவே மாட்ட, நீ ஓட்டவும் மாட்ட, என்னை ஓட்ட விடவும் மாட்ட. என்னைவாது ஓட்ட விட்டா நான் நல்லா பழகிருக்கேன்டா.
நீ ஓட்டுனது பழைய காலத்து மொங்கு வண்டிடா, இது கண்டனர் கண்டங்கருவ.
கண்ட நார்வல பாம்பு நீ
வாங்க நம்ம கல்யாணத்தை ஏசி மண்டபத்தில் வைப்போமா, வேக்காடு மண்டபத்தில் வைப்போமா?
இல்லடா, மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல வைங்க.
ஏன்?
அங்கதான் நிறைய மக்கள்லாம் காய்கறி வாங்கலாம் வருவாங்க, பூ வாங்க வருவாங்க நிறைய. கேட்கிறான் பாரு கல்யாணத்தை ஏசி போடா மரியாதை போயிரு.
ஏய் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஆம்பளை பையன் தான் பிறக்கும் ஜோசியர் சொல்லிட்டார்.
ஆம்பளை பையன் குடிச்சா என்ன பயக்காடே முழுகலையா? போடா போடா. ஏய், நீ அவனை நம்புன அதுக்கு ஏமாந்து போயிருவ.
என்னடா
எதுக்கு
அதுக்கு 47 வயசாச்சு, இன்னும் முண்டைக்கு ஒன்றும் அமையலை. அந்த எரிச்ச அந்த பிசு பிசுப்பு அந்த கசடு அவனால் கசக்கிறேன் பாரு. வாரு ஒன்றும் பண்ண முடியாது. மண்ணை வாரி தூத்துவேன், காசை வெட்டி போடுவேன், நீ கண்டுக்கிறாதடி, ஏண்டி கோஆப்ரேட் பண்ணுறி? உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் வளர்த்தியா தானே இருப்பாங்க.
ஆமா, அவன் அப்பா புடிச்சுக்கிட்டு அவன் அப்பா ரொம்ப வளர்ந்தவர். யாராவது இந்த நேரத்துல போய் அப்பா ஆத்தாலாம் கேட்பாங்க.
அப்பா ஆத்தா ஃபேமிலி யாரு? ஏன்னா செலவு நான் அரிசி வாங்கி போடணும்டா பிறகு தண்ணி பையனே.
அவங்க அப்பா ஆத்தாளுக்கு நீ எதுக்கு அரிசி வாங்கி போடுற? அவங்க அப்பாவுக்கு பெருசா இருக்கும் வந்துட்ட மீச. நான் போயிட்டு வரேன். எதுக்கு ஓட்ட அலுப்பு?
அண்ணே இதை செஞ்சிடறேனே.
ஏன் நீ செய்ய மாட்டடா? ஏய் போங்கப்பா, ஏய் எந்திரிச்சு போங்கப்பா எல்லாரும்.
ஏ செய்யறேன்.
ஏய் நீ செய்ய மாட்டடா.
எல்லாரும் எங்க கிளம்ப சொல்றாரு?
சொல்லுக்கு நான் கொண்டு ஓட்டு விடுறேன். போயிரு போயிரு.
என்ன எத்தா செய்யறேனே வானே.
நானும் பாக்குறேன் 20 வருஷமா செய்வேன் செய்வேன்னு பாக்குறேன், ஒரு நாள் கூட செஞ்சதில்லை.
குஞ்சுமணி, குஞ்சுமணி, ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
மணியை எடுத்துட்டு கூப்பிடு.
மிஸ்டர் மணி,
ஃபர்ஸ்ட் நைட்டில் நான் ஆப்பிள் வாங்கிட்டு வருவேன், ஆரஞ்சு வாங்கிட்டு வைக்குவேன்.
மருந்து வாங்கிட்டு வாடா, இல்லாட்டி குருணை மருந்து வாங்கிட்டு வா.
செய்யறேன்டா.
போடு தள்ளிடுவேன்.
மிஸ்டர் குஞ்சுமணி, என்ன எதுக்கு குத்துனீங்க?
It's first time is last flex. Swimming blocks.
என்னடா இங்கிலீஷ் பேசுற? என்ன தமிழே தட்டல் அப்புறம் இங்கிலீஷ் என்னடா இங்கிலீஷ்? சமாளிக்காதடா. என்ன சின்ன வயசுல கோழி குஞ்சு மிதிச்சிருச்சா?
ப்ரோ ப்ரோ, என்ன ப்ரோ நடக்குது இங்க?
அவன் ரொம்ப
இவர் எதனால வைத்தறிச்சப்படுற? எது பண்ணலன்னு வைத்தறிச்சப்படுறாரா, இல்ல பண்றதை பார்க்க முடியலன்னு வைத்தறிச்சப்படுறா?
அவனுக்கு போறாம
இப்ப பாருங்க நாங்க எப்படி செய்யறோம். அம்மா,
காலை மிதிச்சு பிடிச்சிடா.
அதுக்குள்ள ஆம்பளை வரனா விளங்குமா?
காலை மிதிச்சு.
ஐயோ
I love you Jayapriya. காணாமனே
போயிடுவாங்க. எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டே இருப்பாங்க? எவ்வளவு இவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருப்பாங்க?
காதல சொல்லவா?
சொல்லு சொல்லு.
இப்ப ரெண்டு பேரும் யாராவது பண்றீங்களா?
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
அட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
மூக்குலையும் ஜெயப்பிரியா மூக்குலையும் வெள்ள கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்க சுத்தி பச்சை கல்லு.
ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவாட வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என ஆட வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பெச்சழகி.
பணமரத்து நல்லதர பணமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில.
சீரரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டோ நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டோ நாளா பேசலையே என்னையா என்னையா. அந்த சாய நேரத்தில அண்ணமே உன்ன எண்ணி
சாமி நாயத்தில அன்னமே உண்ட எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா,
அங்கம்மா.
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
இறனது நாடகத்துக்கு நானும் இறனது அன்பாலையா, இறங்குனது நல்லதரையா,
இறங்குனது அங்காளையா இறங்குனது அங்காளையா.
இறனது இறப்புல நான் இறங்குனது சோழ வந்த சோழ வந்த பக்கத்தில செல்லையா, நம்ம சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா, ரெண்டு பேரும் சொக்கி நின்னு பேசுனத சொல்லையா சொல்லையா.
சொல்லையா.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
ஆடி உன்னை கட்டா போறேன் பொண்ணாமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. ஏய்
இறக்கி மாட்டேங்க.
ஏய் நீங்க வா,
ஏய் யா, ஒரு ஸ்மால் டவுட்டு.
இன்னும் வந்து பார்க்குறாரு.
ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கலையா?
ஆ
இந்தா தாண்டி உன் மேலே அந்த கத்தாடை வாடை வருது, இவ கட்டி பிடிச்சிருக்கா. உன் மேலே மூத்திரக்க வச்சு வருது, இவ லைன் பண்ணியிருக்கேன். கேட்டா நான் மோப்ப சக்தி உள்ள எனக்கு தெரியாது.
ஹலோ,
வயிறு மயனே என்ன மசாலா அரைக்கிற?
அது சீன்ஸ்ல சாஞ்சது.
ஏற்கனவே தானே பாக்கெட் போட்டிருக்காங்களே, என்ன அரைக்கிற?
உன் பார்வையில்
பார்வை தெரிஞ்சா தானே பெரியப்பா. ஐயா ஒன்னேருச்சடா பிக் பாஸ் லைட் மாதிரி. நீ சொல்லு
உங்களை பார்த்து எனக்கு அந்த காதல் எப்படி?
சொல்லி தொலை. நான் லைட்டா அம்பி, நான் இப்போ உளுந்தாட்டுறேன், நீ அரிசி அப்புறம் ஆட்டு.
என்னது காதல் வைபோகமே
காதல் சொல்லுமா. ஐயா காது.
நானோ நன்னானே வானில் ஒரு கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்தம் பண்பாடுதே. காதல் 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 வைபோகமே காணோ நன்னானே வானில் ஒரு கோலமாய் ஜோடி கிளிகள்
கூட இணைந்து
ஆனந்தம் பண்பாடுதே. கோடை காலத்து பெண் பௌர்ணமி வாடை காலத்து விளையாடல் கூடனே தாளம் தாலாட்டு பாட மலைகள் உன் கொஞ்சல் போ நீயும் என் கையிலாட பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அழைத்தார் கதகதப்பு துணி துணிப்பு சிறு கல்யாண பரபரப்பு.
நாட ஆயே ஆயே
காதல் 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 வைபோகமே காணோ நன்னானே
வானில் ஓர் கோலமா ஜோடி கிளிகள் கூட இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
என்னவன் எந்தெந்த எங்கோ மானந்தரா அனுமோகம் யோகம் மேகங்கள் பாடிடும் ராகம் ராகங்கள் பாடிடும் மேகம் தேகத்தை மூடிய மோகம் அனுமோகம் யோகம் வாழ்ந்தாலும்
ஆயே
வளர்ந்தாலும் அனுபவிப்பேன் உணர்ந்திருப்பேன் ஏழேழு ஜென்மம் எடுப்பேன். காதல் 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 வைபோகமே காணோ நன்னானே வானில் ஒரு மூலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
ஊர்கோலமா ஆனந்த பண்பாடுதே.
லலலா
Raid, police raid.
பப்புனாக நடித்து கொண்டிருக்கும் மருதங்குடியைச் சேர்ந்த மருதமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
காசு
அன்னாரை பாராட்டி எம் புளியங்குளம் சிவி ஸ்டாண்ட் நண்பர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
எனக்கு தானா? இது எப்படி ஒரு சிப்ப அரிசி 1700 ரூபா விடுறாங்க. ஹலோ,
டான்ஸாக நடித்து கொண்டிருக்கும் ஜெயபாரதி அவர்களை பாராட்டி நாளூர் தென்னரசு மணிகண்டன் மருதுபாண்டி திருநாவுக்கரசு ரூபாய் 300 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
எப்பா பொம்பளைக்கு மட்டும் 300, எனக்கு மட்டும் ஜெயப்பிரியா.
அது பேர் ஜெயபாரதி இல்லை, எரசு அடிக்காமல் பேசுகிறா ஜெயப்பிரியா அவர்களுக்கு நன்றி சார்.
அந்த வெள்ளத்துண்டை கண்டவனை கண்டா விளக்க மதத்தையே அடிக்கணும்ப்பா. இதை கட்டிட்டு குளிக்கவே முடியல தம்பி, பூரா வெளியே தெரியுது.
ஏன் கரை
கலர் துண்டு.
நீ உள்ளே போயிட்டேன்னா எதுவுமே தெரியாது.
அப்படியா?
அப்படியா?
எங்களுக்கெல்லாம்
உனக்கெல்லாம்
பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக நடத்தக்கூடிய குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அருமை தம்பி MKR அன்பாலயத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்த ஐயாமார்களுக்கு என் சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். வணக்கம். பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே.
அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தால சேத்தனக்கே தோணோ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒன்றேள அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒன்றேள அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தால சேத்தனக்க தோணோ செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும்.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது கொஞ்சானே பண்ண பூஞ்சோளானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது கொஞ்சானே பண்ண பூஞ்சோளானே. வெறுந்தர விரி போலாதா படுத்து கிடந்ததும் கொஞ்சானே பண்ண பூஞ்சோளானே. இரச்சல காயும் போது வானமெல்லாம் தெரியும், இத்து போன சேலைக்குன்னும் சுகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒன்றேனானே பண்ண பூஞ்சோளானே. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒன்றேனானே பண்ண பூஞ்சோளானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒன்றேனானே பண்ண பூஞ்சோளானே. பொட்டுக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்தமானே, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலை, மயிலிறக சேலை மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல. தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தாலே சேத்தனக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த.
வேணும். ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். நன்றிடா.